இப்போது நம்ம mohan g படங்கள் அப்படின்னாவே அது வந்து ஒரு குறிப்பிட்ட சாதி படம், சமூகத்தை ஆதரிக்கக்கூடிய படம், அதாவது அவங்க சமூகத்தை ஆதரிக்கக்கூடிய படம். குறிப்பாக பார்த்தீங்கன்னா எதிர் சாதிகள் அல்லது இவங்களுக்கு வேண்டாத சாதிகளை பற்றி கடுமையாக விமர்சனம் பண்ணி படம் எடுப்பார் அப்படிங்கிற ஒரு பேரும் இவருக்கு இருக்குது. ஆனால் இது எல்லாமே முதல் இரண்டு படங்கள், ஒரு படம் draupati, இன்னொரு படம் rudra thandavam, இந்த மாதிரியான படங்கள் தான் இருந்துச்சு. நான் வந்து மூன்றாவது படமான bakasuranல அப்படியெல்லாம் எந்த சாதியையும் உயர்த்தியோ தாழ்த்தியோ காட்டல, இது வந்து ஒரு சமூக பிரச்சனையை பற்றி நான் எடுத்திருக்கேன் அப்படிலாம் சொன்னார். கிட்டத்தட்ட அந்த படம் ரிலீஸ் ஆச்சு. அந்த படத்தில் சொன்ன மெசேஜ் என்னன்னா, பெண் குழந்தைகளுக்கு பாதுகாப்பு வேணும், குறிப்பாக கல்லூரியில் பள்ளியில் படிக்கின்ற பெண் குழந்தைகளுக்கு வந்து சம்பந்தப்பட்ட வேலியே பயிரை மேய்ந்த கதையாக ஆசிரியர்கள், வைஸ் சான்சலர்ஸ், வார்டன் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு தொல்லை கொடுக்குறாங்க, அவங்க உயிரையே பறிக்கிறதுக்கு காரணமாக இருக்காங்க அப்படின்னு தான் படத்தை எடுத்திருந்தார். இப்போது சென்னையில் அண்ணா யூனிவர்சிட்டியில் நடந்த அந்த ஒரு கொடூரம், இளம் பெண்ணுக்கு ஏற்பட்ட அந்த ஒரு கொடூரம் ஞானசேகரன் என்கிற ஒரு நபரால் வந்து ஏற்பட்டுச்சு இல்லைங்களா? இப்போ அதை பற்றி தான் போயிட்டுருக்கு. இதுக்கு வந்து நம்ம mohan g அவர்கள் ஒரு வீடியோ போட்டு வேறு வேண்டுகோள் கொடுத்துருக்காரு. நான் வந்து அப்போவே படம் எடுத்தேன் bakasuranல, தயவுசெய்து பெண் குழந்தைகளுக்கு வந்து இந்த ஃபோனுங்கிறது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு என்ன சொல்றது விஸ்வரூபம் எடுத்துருக்குது. அது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இருக்கிற ஒரு மிக முக்கியமான தப்பான செயல்களில் காரணமாக அமைஞ்சிருது. ஸோ அதனால் எல்லா பெண் குழந்தைகளும் உஷாராக இருங்க, பேரண்ட்ஸ் உங்கள் பெண் குழந்தைகளை அப்பப்போ வாட்ச் பண்ணுங்க அப்படிலாம் சொன்னேன். ஆனால் அப்போ யாருமே கேட்கல, பகாசூரனை கழுவி கழுவி ஊற்றுனாங்க. ஆனால் இன்னைக்கு நான் அந்த படத்தில் காட்டின மாதிரி தான் நடந்திருக்கு. இந்தியாவிலேயே மிக முக்கியமான ஒரு யூனிவர்சிட்டி அண்ணா யூனிவர்சிட்டி, அந்த வளாகத்துக்குள்ளேயே அந்த கல்லூரிக்கு பல்கலைக்கழகத்துக்கு சம்பந்தமே இல்லாத ஒரு பிரியாணி கடை வச்சிருக்க ஞானசேகரன் அப்படிங்கிறவன் வந்து உள்ளே வந்திருக்கான். அதுவும் குறிப்பிட்ட கல்லூரி டைமை தாண்டினதுக்கப்புறம் உள்ளே வந்து உலாவி இருக்கான் அப்படின்னா நிச்சயமாக இதற்கு பின்னாடி பெரிய தலைகள் யாராவது இருக்கத்தான் செய்யணும், கண்டிப்பாக இருக்கணும். ஏன்னா அது எப்படி ஸ்டூடெண்ட்டை தவிர அந்த யூனிவர்சிட்டி வளாகத்துக்குள்ளே குறிப்பாக ஹாஸ்டல் இருக்கும் பகுதி படம் அவங்க வந்து வந்திருக்கலாம். ஸோ கண்டிப்பாக இது குறித்து விசாரிக்கணும். என்னுடைய பொதுவான வேண்டுகோள் என்ன அப்படின்னா, இனிமே கல்லூரியாகட்டும் பள்ளியாகட்டும் வேலை செய்கிற இடமாகட்டும் எங்கே பெண்கள் இருந்தாலும் சரி, குறிப்பாக வந்து எந்த இடத்துலையும் லேடிஸ் ஹாஸ்டல் அப்படின்னு ஒரு விஷயம் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக அங்கே சிசிடிவி கேமரா இருக்கணும். சிசிடிவி கேமரா இருக்குது, ஆனால் சொல்லி வச்ச மாதிரியே அங்கே ஒர்க் ஆகலன்னு சொல்கிற அந்த கதையை இனிமேல் விடக்கூடாது. சிசிடிவி கேமரா நிச்சயமாக ஒர்க் ஆகணும். அங்கே பழுதாயிடுச்சு இல்லை வந்து அப்படி இப்படின்னு சாக்கு போக்கே சொல்லக்கூடாது. இதை வந்து தமிழக அரசு வந்து தயவு செஞ்சு ஒரு என்ன சொல்கிறது, இதுக்கு வந்து முக்கியத்துவம் கொடுத்து அந்த விஷயத்தை செய்யணும்னு நான் வந்து அந்த பெண் குழந்தைகளோட அண்ணனாக ஒரு அப்பனாக நான் வந்து வேண்டுகோள் விடுக்கிறேன் அப்படின்னு mohan g சொல்லியிருக்காரு. ஸோ mohan gயோட bakasuran படத்தை நீங்கள் பார்த்தீங்களா? அந்த படத்தில் வருவது போன்றே இதிலும் நடக்கிறது. இவருடைய வேண்டுகோளை எப்படி எடுத்துக்கிறது, இவருடைய அந்த ஒரு என்ன சொல்கிறது அந்த ஐடியா வந்து எப்படி பார்க்குறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள்.